தளபதியின் கல்வி விருது வழங்கும் விழாவில் Vijay அவர்கள் தனது உரையை ஆற்றி முடித்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற எனது தம்பி தங்கைகளுக்கும் இன்றைக்கு பெருமையோடு அமர்ந்திருக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் இந்த விழாவை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கும் தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் என் முதல் நன்றிகள். தமிழ்நாட்டில் டாக்டர், என்ஜினியர் எல்லாம் நிறையவே இருக்காங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல தலைவர் தான் தேவை. அரசியலும் ஒரு கெரியர் மாதிரி மாணவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்கு படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். படித்தவர்களை தலைவராக மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். போதைப் பொருட்கள் சமூகத்தில் அதிகமாக புழக்கத்தில் வந்துவிட்டது. போதைப் பொருட்கள் கிட்ட இருந்து மாணவர்களை பாதுகாக்க வேண்டும். சில சமயங்களில் நம்மளை நாமே பாதுகாக்க வேண்டும். Say no to temporary pleasure, say no to drugs என்று எல்லா மாணவர்களையும் உறுதிமொழி எடுக்க வைத்தார்.